இன்றைய கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா கார்த்திக்கிடம் இன்னொரு முறை I love you சொல்ல சொல்லி கேட்க கார்த்திக் அதெல்லாம் ஒரு முறைதான் சொல்ல முடியும் என்று சொல்கிறான். இதைத் தொடர்ந்து வாங்க போங்க சார் என்று பேசுவதால் நமக்குள்ள ஏதோ ஒரு இடைவெளி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, இதனால இனிமேல் மரியாதையெல்லாம் வேண்டாம், நீ வா போ என்று பேசலாம் என்று சொல்ல தீபாவும் சரி என்று சொல்கிறாள். ஐஸ்வர்யாவுக்கு ஒரு ஃபோன் கால் வர அவளும் போனை எடுக்கிறாள். நான் உன்கிட்ட பேச வேண்டும், தனியாக வா என்று சொல்ல ஐஸ்வர்யா ரம்யாவை பார்க்க செல்கிறார். அப்போது அங்கு ரியா மற்றும் ரம்யா இருக்கின்றனர். உடனே ரம்யா நான் போலீஸிலிருந்து தப்பிவிட்டேன், நீதான் எனக்கு உதவி செய்யணும் என்று சொல்ல ஐஸ்வர்யா நானே இந்த வீட்டுக்குள்ள இப்போதான் நுழைந்திருக்கேன் என்று மறுக்கிறாள். உடனே ரியா, ஐஸ்வர்யா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நீ தீபாவை கடத்த உதவி செய்ய வேண்டும் என்கிறாள். உடனே ஐஸ்வர்யா பயந்து முடியாது என்று சொல்ல ரியா அவளை மிரட்ட ஐஸ்வர்யா வேறு வழியின்றி ஓகே சொல்ல ரம்யா, ரியா, ஐஸ்வர்யா என மூவரும் கூட்டு சேர்கின்றனர். பிறகு தீபாவை கடத்த திட்டமிடுகின்றனர். இதைத் தொடர்ந்து ஐஸ்வர்யா தீபாவிடம் வந்து கார்த்திக் உன்னிடம் ஏதோ பேச வேண்டுமாம், வெளியில் இருக்கிறார் வா என்று சொல்லி அழைக்க தீபாவும் அது உண்மை என நம்பி அந்த இடத்திற்கு வருகிறாள். இங்கு கார்த்திக் இல்லாததால் எங்கே கார்த்திக் என்று கேட்க ஐஸ்வர்யா சாரி தீபா என்று அவளின் முகத்தில் மயக்க மருந்தை அடிக்க தீபா மயங்கி விழுகிறாள். இதைத் தொடர்ந்து காரில் வரும் ரம்யா, ரியா இருவரும் தீபாவை மண்டபத்தில் இருந்து கடத்தி செல்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.